Hi hello viewers, வசந்த பாலா ஐம்பொன் jewelry ஷாப்லேருந்து சுகன்யா. நான் டெய்லி வந்துட்டு ஒவ்வொரு மாடல்ஸும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்போவுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு பியூர் ஐம்பொன்னில் கொலுசு வெரைட்டிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட பெனிஃபிட்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளியில் கொலுசு வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக அது வந்து ஒரு கருப்பு தன்மையை கொடுக்கும். நம்ம வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற இந்த பியூர் ஐம்பொன் கொலுசு பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட் லுக்குள்ள தான் நமக்கு கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம காலில் வந்துட்டு இந்த கொலுசு யூஸ் பண்ணும்போது நரம்புகள்லாம் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. கஸ்டமைஸ்லையும் கொடுக்குறாங்க. நம்ம சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸும் பண்ணுறாங்க. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸும் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிசைன்ஸில் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தளவாய் தெரு, கிழக்கு கோபுரம், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது. Tata, bye bye. Next video சந்திக்கலாம்.